சின்ன குழந்தை தானே, அதுக்கு என்ன தெரிய போகுது, வீட்டுல போய் சொல்லவா போகுது அப்படின்னு பல தவறுகள் இன்னைக்கு காலகட்டத்துல அதிகப்படியா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னோட சின்ன வயசுல இருந்தே நான் நிறைய தவறுகளை பார்த்துதான் வளர்ந்து வந்தேன். அதனாலதான் இன்னைக்கு பார்த்த உடனே இது சரியா தவறா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஒரு வளர்ந்துருக்கு.
மனப்பக்குவம் எனக்குள்ள
இதை ஏன் இப்ப நான் உங்க கூட பகிர்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் இங்க ஒரு வீடியோ பதிவிடுறேன், அந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ எதுக்காக பதிவிடுறேன் தெரியுங்களா? என்னோட சின்ன வயசுல ஊருக்கு ஒரு டிவி தான் இருக்கும். அந்த டிவியை பாக்குறதுக்காகவே அடுத்த வீட்டு கிரில் கேட்டை பிடிச்சிட்டு தொங்குன அனுபவம் இங்க யாராருக்கெல்லாம் இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல நானும் எங்களுடைய ஊர்ல எங்க சொந்தக்காரங்க வீட்டுல டிவியை பாக்குறதுக்காக, அதாவது வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் பாக்குறதுக்காக ஒரு 11 வயசு குழந்தையா இருக்கும் பொழுது போறேன். அப்போ அந்த வீட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க திண்ணையில கதவு திறந்து போட்டுட்டு உள்ளுக்குள்ள வேலையா போயிடுறாங்க. ஸோ என்னோட டிவி பார்க்க வந்த அத்தனை குழந்தைங்களும் அவங்க வீட்டு சோஃபா செட்ல போய் உட்கார்ந்து உட்கார்ந்து விளையாடுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டோட ஓனர் இருக்கும் பொழுது நம்மளால அவ்வளவு தைரியமா போய் அந்த சோஃபால உட்கார முடியாது. அப்போ எல்லாரும் அது பஞ்சுமெத்தையா இருக்கும் பொழுது எல்லாரும் ஓடி ஓடி உட்கார்ந்து பாக்குறாங்க. எனக்கும் ஒரு ஆசை, நம்மளும் உட்கார்ந்து பார்க்கலாம் அப்படின்னு. நானும் போறேன், அந்த சோஃபால போய் உட்கார்றேன். கரெக்டா வீட்டோட ஓனர் வந்துடுறாங்க. அதை நேர்ல பாக்குறாங்க. பார்த்த உடனே கோபப்பட்டு அடிக்கலாம் இல்லைங்க, ரொம்ப நல்லவங்க. வீட்டுக்கு வெளியில என்னைய கூட்டிட்டு வந்து என் கையில ஒரு விளக்குமாற கொடுக்குறாங்க. கூட்டுமாறு, வாசல் கூட்டுறதுக்கு தென்னை விளக்குமாறு இருக்குல்ல, தொடப்பம், அதை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க சொன்னது என்னன்னா, சோஃபால உட்கார்ந்தது தவறு, அதனால நீ என்ன செய்யணும் தெரியுமா, இந்த முன்வாசல் பின்வாசல் சைட்ல இருக்கக்கூடிய அத்தனை தூசி துரும்புகளையும் நீ கூட்டி சுத்தப்படுத்தி தரணும் அப்படின்னு அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு சோஃபா இல்ல, 10 சோஃபா இருந்தாலும் நான் கீழே உட்கார்ந்தா மட்டும்தான் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன். கிட்டத்தட்ட என்னோட 11 வயசுல பதிவான அந்த சோஃபா விஷயம், எந்த வீட்டுக்கு போனாலும் சோஃபால உட்காரும் போது ஒரு செகண்ட் நான் இதை யோசிச்சு பார்த்துட்டு தான் உட்கார்றேன். அந்த சின்ன சிறு பிஞ்சு வயசுல நீங்க என்ன பதிய வைக்கிறீங்களோ அதுதான் அவங்க வளர்ந்து அவங்க சாகிற தருவாயில கூட அது நிற்கும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேரண்ட் சக குழந்தைங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்றத குழந்தைங்க பேசிக்கிறத என் காதால கேட்டதுனாலதான் நான் இந்த பதிவையே இங்க பதிவிடுறேன். பெத்தவங்களோ பெரியவங்களோ உங்க வீட்டு குழந்தைங்களா எல்லா குழந்தைங்களையும் நினைங்க. அப்படி இல்லை உங்களால நினைக்க முடியல அப்படின்னா மற்ற குழந்தைங்கள்ட்ட தயவு செய்து அக்கறை காட்டுற மாதிரி நடிக்காதீங்க. ஒரு வேல்யூவான ஒரு பொருள் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு அக்கறை, அவங்க எதுவுமே இல்லாம நிக்கிறாங்க அப்படின்னா ஒரு அக்கறை. இது மாதிரியான பார்ஷியாலிட்டியை தயவு செய்து செய்யாதீங்க. அது குழந்தைங்க எங்கே போனாலும் உங்களையே சொல்லி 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 உங்களுக்கு தெரியாட்டாலும் உங்களுடைய ஆத்மாவுக்கு தெரிகிற மாதிரியான பல பாவங்களுக்கு உங்களை உள்ளாக்கிடுவாங்க. ஸோ மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.